அவனுடைய பிதாவாகிய ஆபிரகாமுக்கு அவர்கள் அங்கே 400 வருடங்கள் இருந்த பின்பு நான் அவர்களை சந்தித்து பலத்த கரத்தினால் அவர்களை வெளியே கொண்டு வருவேன் என்று வாக்களித்திருந்தார். அது தேவனுடைய வேத வார்த்தைகள் வெளிப்படும்படியாக செய்யப்படுகிறது என்று அவன் அதை அடையாளம் கண்டு கொண்டான். இங்கே நான் ஒரு நிமிடம் நிறுத்துகிறேன். இது உள்ளே ஆழமாக பதியட்டும். இன்றைக்கு நான் எதை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா? தேவனுடைய வார்த்தையானது உங்கள் கண்களுக்கு முன்பாக வெளிப்படும்படியாக செய்யப்படுகிறது. ஆனால் நீங்கள் அதை உணர்ந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள். சோதோம் கொமோராவை இப்பொழுது சிந்தியுங்கள். கடைசி நாட்களுக்கான கிறிஸ்துவின் வாக்குத்தத்தத்தை சிந்தித்து பாருங்கள். மோசே அடையாளம் கண்டு கொண்டான். அது வேத வார்த்தையின்படியாக இருந்தது. அது ஒரு வாக்குத்தத்தமாய் இருந்தது. அவன் செவிகளில் கேட்டான். அவன் அடையாளம் கண்டு கொண்டான். அவனுக்குள்ளாக ஏதோ காரியம் வந்தது சகோதரனே. அப்பொழுது அவனால் போய் அதை செய்ய முடிந்தது. அவன் கிரியை செய்தான். அவனால் போய் ஒவ்வொரு பார்வோனை நிறுத்த முடிந்தது. தேவையாக இருந்தபோது அவனால் வாதைகளை அடைக்க முடிந்தது. ஏனென்றால் அவன் செவியால் கேட்டு அவன் அடையாளம் கண்டுகொண்டு தேவனின் பக்கமாக அவன் கிரியை செய்ததால் அவனால் சிவந்த சமுத்திரத்தை திறக்க முடிந்தது. நான் உனக்கு தேவனாயிருப்பேன், நீ என்னுடைய தீர்க்கதரிசியாய் இரு என்று அவர் கூறினார். அதற்கு அவன், என்னால் அதை செய்ய முடியாது என்றான். அவரோ, அப்படியானால் நீ தேவனாயிரு, ஆரோன் உன்னுடைய தீர்க்கதரிசியாய் இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் நீ போயாக வேண்டும் என்றார். அவன், சரி, ஒருவேளை நான் போய் காரியங்களை சரிப்படுத்தியாக வேண்டும் என்று கூறவே இல்லை. கர்மேல் பர்வதத்தில் எலியா, உங்களால் யூகிக்க முடியுமா? உங்களுக்கு தெரியும், இந்த தேசம் பயங்கர பாவத்தில் இருக்கிறது. ஒருவேளை நான் வெளியே போய் ஆகாபிடம் உன்னை குறித்து நீயே வெட்கப்பட்டாக வேண்டும் என்று கூறுவது நல்லது. ஒருவேளை நான் அங்கே மலையின் மேலே ஏறி போய் அங்கே உட்கார்ந்து கொண்டு நீண்ட காலம் உபவாசித்து நான் பட்டினியால் சாவதைக் கண்டு ஜனங்கள் வியாதியாயும் களைத்து போனவர்களுமாய் ஆகும் வரைக்குமாய் இருக்க வேண்டுமா? இல்லை, இல்லை, அது அல்ல அது. ஆனால் அவன் கேட்டான், அவன் அடையாளம் கண்டுகொண்டான், கிரியை செய்தான். உன்னை போஷிக்க நான் காகங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன், நீ எழும்பி கேரீத் ஆற்றண்டைக்கு போ என்றார். பாகாலுக்கும் தேவனுக்கும் இடையே ஒரு பலபரட்சிக்கான நேரமாய் அது வந்தபோது அவன் போய் உங்கள் பலிகளை கொண்டு வந்து அதற்கு நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து உங்களுடைய தேவனை கூப்பிடுங்கள் என்று கூறினான். அவர்கள் தங்களை கீறிக்கொண்டு அதிகப்படியான மாம்சத்தை வைத்துக் கொண்டு மேலும் கீழுமாக குதித்து அதிக கூச்சலிட்டுக் கொண்டிருக்கும் போது அவன் இன்னும் உரத்த சத்தமாய் கூப்பிடுங்கள், ஒருவேளை அவன் நித்திரையாயிருக்கலாம் என்று கூறினான். ஓ சகோதரனே, என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? அவன், நான் யெகோவாவின் ஒரு விசுவாசி, எப்படி இருந்தாலும் அதனால் என்னால் இதை செய்ய முடியும் என்றான். ஓ, அப்படி செய்யாதே, நீ அதை பாவனை செய்யாதே, செய்யவே செய்யாதே. தேவன் உன்னை எலியாவாய் இருக்கும்படி அழைக்கும் வரைக்கும் நீ எலியாவாக இருக்க முயற்சிக்காதே. ஆமையா, நான் யெகோவாவின் ஒரு ஊழியக்காரன். அங்கே அவர்களில் 700 பேர்கள் கூட இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாரும் அதை செய்ய துணிவு கொள்ளவில்லை. பின்னர் அவன் எருதை துண்டித்து வைத்து அதன் மேல் தண்ணீரை ஊற்றின போது அவன், கர்த்தாவே, நான் இதை உம்முடைய கட்டளையின்படியா இதை செய்தேன் என்றான். பாருங்கள், வேறு யாராவது இதை செய்ய முயற்சித்திருந்தால் ஒரு முற்றிலுமான தோல்வியாயிருந்திருக்கும். உனக்கு ஆவியினால் ஏவப்பட்டதாக இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் அதை கொண்டு வந்து அதை உங்களுக்கு வெளிப்படும்படியாய் செய்திருக்க வேண்டும். இன்றைக்கு காரியம் அப்படியாகத்தான் இருக்கிறது. உங்களால் பீடத்தண்டை வந்து அல்லேலூயா அல்லேலூயா, கர்த்தாவே எனக்கு பரிசுத்த ஆவி வேண்டும், அல்லேலூயா அல்லேலூயா என்று கூற முடியாது. ஆனால் சகோதரனே சகோதரியே, பரிசுத்த ஆவியினால் அந்த வார்த்தை உங்களுக்கு ஏவப்பட்டதா இருந்தால் நீங்கள் இடத்தை விட்டு போவதற்கு முன்னரே அது பெற்றுக் கொள்வீர்கள். உங்களுக்குள் ஏதோ காரியம் எரிந்து விட்டது. இதை அதை செய்ய வேண்டும் என்று பிரசங்கியார் உங்களுக்கு கூற வேண்டியிருக்காது. பழைய இலைகள் தானாக விழுந்துவிடும், புது இலைகள் வளரும். அது உங்களுக்கு ஆவியினால் ஏவப்பட்டதா இருக்கிறது. வேதத்திலிருந்து சத்தியத்தை எடுத்து பிரசங்கிக்கும் போது பிரசங்கியார் மேல் உங்களுக்கு கோபம் வராது. நீங்கள் அதை நேசிப்பீர்கள், அதை அடைவீர்கள். உன்னுடைய ஆத்துமாவுக்கு அது ஆகாரமாயிருக்கிறது. இயேசுவானவரும் கூட, எனக்குள்ளாக நான் செய்ய விரும்புகிறதை நான் செய்கிறதில்லை, பிதா செய்ய காண்கிறதை தவிர குமாரன் தாமா எதையும் செய்ய மாட்டார் என்று அவர் கூறினார். அவர் தாமே இம்மானுவேலாயிருக்கிறார். அவர் பூமியின் மேல் தேவனாயிருந்தார். இயேசு அப்படி இருந்தார். அவர் தேவன் வாசம் பண்ணின மாம்சமாயிருந்தார். தேவன் அடியில் தங்கி ஜீவித்த கூடாரம் அவராயிருந்தார். ஆமென். ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் கன்னியிடம் பிறந்த தேவகுமாரனாகிய இம்மானுவேல் ஆவியின் பரிபூர்ணமாயிருந்தார். அவர் ஆவியை அளவில்லாமல் பெற்றிருந்தார். இருப்பினும் அவருடைய சொந்த மாம்சத்தில் அவர், என் பிதா எனக்கு முதலில் காட்டாமல் நான் ஒன்றையும் செய்கிறதில்லை என்றார். அதை செய்யும்படியாய் அவருக்கு ஆவியினால் ஏவப்பட்டிருக்க வேண்டும். சாத்தான் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி ஒரு அதிசயத்தை செய்யும், நீர் அதை செய்ய நான் காணட்டும் என்றான். அதற்கு அவர், மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல என்று எழுதியிருக்கிறதே என்றார். ஓ என்ன! ஆனால் ஒரு ஜனக்கூட்டம் பசியாய் இருந்த பொழுது அவர் 5 அப்பங்களும் 2 மீன்களையும் எடுத்து 5000 பேரை போஷித்தார். ஓ அல்லேலூயா! நான் என்ன சொல்கிறேன் என்று உங்களுக்கு புரிகின்றதா? பாவனை செய்ய முயற்சியாரே. இன்றைக்கு காரியம் பெந்தெகோஸ்தோடு அப்படியாய்தான் இருக்கிறது. இன்றைக்கு சபையோடு காரியங்கள் என்னவாய் இருக்கிறது? பரிசுத்த ஆவி தங்களிடத்தில் இருக்கிறது என்று பாவனை செய்ய முயற்சிக்கிறார்கள். அநேகராயிருக்கின்றனர். தெய்வீக சுகத்தை பாவனை செய்ய முயற்சிக்கிறார்கள். அநேகராயிருக்கின்றனர். கர்த்தருடைய வித்தியாசமான காரியங்களை பாவனை செய்ய முயற்சிக்கிறார்கள். அநேகராயிருக்கின்றனர். உங்களால் அதை செய்ய முடியாது. அந்த காரியங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளுதலினால், தேவனுடைய அழைப்பினால் நீங்கள் அவைகளோடு தாயின் கர்ப்பத்திலிருந்து விடுகிறீர்கள். தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. ஓ என்ன!
அது உண்மையாயிருக்கிறது. உங்களிடத்தில் இல்லாத ஒன்றை நீங்களாகவே உண்டாக்கிக் கொள்ள முடியாது. ஆனால் தேவன் உங்களை அழைப்பாரானால் உலகத்திலேயே மிகவும் நன்றியுள்ள மனிதனாக இரு. ஏனென்றால் அவர் உங்களை அழைத்திருக்கிறார். அப்பொழுது அது உண்மை பொருளாகும். நான்